அதுக்காக தான்.
ஆமாம், நெகட்டிவாக ஏதாவது பேசிடாதீங்க.
பேசிட்டு அப்புறம் கத்தாம பேசிட்டு
ஆ, அதனால தான்.
இப்போ இது எத்தனை ஒன்றிய நகரம் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு. இல்லை, மறுபடியும் இருக்கிறத நான் வச்சு எல்லாத்துக்கிட்டையும் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா கேட்டுங்க. எங்கே யார் கொடுக்குறீங்க? லோக்கலில் வார்டு கவுன்சிலராக இருந்தீங்களா அந்த ஏரியாவில் நீங்கள் எல்லா பக்கம் இல்லை, ஊராட்சி அங்கே போய் நீங்கள் வீடு வீடாக நாளைக்கு முப்பத்தி நாலு ஜனவரி ஒன்றாம் தேதி கண்டிப்பாக வெத்தலை பாக்கு அண்ணி சொன்ன மாதிரி ரெண்டு வெத்தலை பாக்கு, சரிங்களா? வச்சு தயவு செய்து கொடுங்க. ஏன்னா நீங்களாம் அடுத்து பிரதிநிதியாக போகிறீங்க. உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களாக பக்கத்து வீட்டில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்ல சிவா நீங்களும் சரி, உங்கள் ஏரியாவில் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருப்பீங்க, நிர்வாகிகளாக சேர்த்துருப்பீங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இதை வந்துட்டு ரெண்டு வெத்தலை பாக்கு வச்சு கண்டிப்பாக இதை ஒரு கடிதத்தை கொடுக்கணும், அவசியம் வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க. புரியுதா இல்லையா? வர்றாங்க வரலங்கிறது அவங்க முடிவெடுக்கட்டும். அவசியம் இந்த மாநாட்டுக்கு வாங்க. கோயம்புத்தூர்ல இருந்தால் கண்டிப்பாக நம்ம கொடுக்குறது ரிசல்ட் இருக்கும். அங்கே சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் அதெல்லாம் ஒரு அளவுக்கு நல்லா கூட்டம் சேரும், கண்டிப்பாக வருவாங்க. நம்ம நம்ம மாவட்டத்தில் நம்ம எல்லாத்துக்கும் வீடு வீடாக கொண்டு போய் அழைப்புதல் கொடுத்து அழைக்கிறத யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்காக தான் இது கொடுக்குறது. கண்டிப்பாக இந்தாங்க. இது ஏற்கனவே கொடுத்து ரெண்டாவது ரவுண்டு.
இல்லை, இதே ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
நீங்கள் ஃபஸ்ட்டா? Okay okay. இந்தாங்க.
வாங்க.
இல்லைங்க, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
அன்னைக்கு நான் காலண்டர் எடுக்க போனீங்கன்னா மீட்டிங் மீட்டிங்கை முடிச்சுட்டு போயிட்டீங்க.
இப்படி பாருங்க.
பாய்
பாய் எந்திரிங்க.
கொடுங்க.
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, டக்குன்னு உட்காருங்க.
மாநாட்டில் கிடைச்சதை வாங்கி படிச்சுட்டு.
வாங்க.
இல்ல மொத்தம் முன்னிக்கலாம் வாங்க.
தொண்டரணி சார்பாக வந்து வாங்கிக்கிங்க.
தொண்டரணி சார்பாக.
வா சிவா, சிவா வாங்க, சிவா வாங்க, வாங்க.
வாங்க கைனிடா வாங்க.
எல்லாத்துக்கும் பிரித்து அவங்கவுங்க அந்த நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க, சரியா? வாங்க சிவா,
உட்காரு, உட்காருங்க.
முன்னாடி வந்து எடுங்க போட்டோ. ராமகிருஷ்ணா
வாங்க, வாங்க. கேட் பண்றது
அப்படியே அப்படியே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க.
வாங்க வாங்க வாங்க, வாங்க, ஒரு வாங்க.
ஆ,
வாங்க.
வாங்க. அவர் கொடுங்க, மாணவனை கொடுங்க.
அப்படியே இப்படி பாருங்க. ஆ,
வாங்க, சரவணம்பட்டி பகுதி கேட் பண்ற கொடுத்து கொடுத்து கொடுத்து. இல்லை, அவங்க வாங்கிட்டு அவங்க நீங்கள் எப்படி? இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
தள்ளிக்கிங்க. ஆ,
ஹலோ தாசனா,
சார், நான் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருக்கேன் சார்.
இருந்தாலும் கொண்டு போய் நான் சொன்னல, வாங்க, வெத்தலை பாக்கு வாங்கி வச்சு உங்க ஏரியால
போங்க போங்க போங்க
எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
வெத்தலை வாங்க, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
வாங்க.
போங்க, ரெண்டு பேரும் போங்க.
ஆட வாங்க வாங்க.
ரெண்டு பேர் போங்க.
இந்தாங்க, இது பகுதினா ஆள் ஜாஸ்தியாக இருக்கும் ஒரு வார்டு.
இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க. ஓகே,
தொண்டரணி அஞ்சு பேர் அஞ்சு பேர் பிரிச்சுட்டு தொண்டரணி
அப்படியே எப்படிங்க
தொண்டரணி.
இது அமுத்துனீங்கன்னா ஃபோட்டோ.
ஆ ஆ ஆ.
புடிங்க. மணி வாங்க.
ஆ, பாஸ்கர்
பாருங்க.
அப்படி வா. மறைக்காம நின்னுங்க. இப்படி கூட வாங்க.
ஆள் உருவம் தான் முறிக்குதுப்பா.
உருவம் மறைக்குது.
ஆ ஆ ஓகே.
சரி, தொழிற்சங்கம் வேணுமா உங்களுக்கு?
ஒரு உருவத்தையே மறைச்சாச்சு.
ஓகே. தொழிற்சங்கத்தில் ஏதாவது வச்சுருந்தா
ம். அவ்வளோதானே.
அண்ணா, ஒரு நிமிஷம். இல்ல, போட்டோ ஒன்று எடுக்கணும், ப்ரெஸ் கொடுக்கறதுக்கு வந்துட்டு போயிருங்க.
நீ போடா, உனக்கு எந்த நேரம் போட்டாலும் இல்லை.
இன்விடேஷன் கொடுக்கல, கொடுத்தாச்சு இல்ல?
ம்.